எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் விக்னேஷ். நான் வந்து Indian Railway Bharat Gaurav train, South Star Rail மற்றும் டூர் டைம் சார்பாக வந்து எங்களோட கோடைகால சிறப்பு சுற்றுலா ரயில் ஏற்பாட்டை பற்றி அறிவிக்க வந்திருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா 2022ல் வந்துட்டு Indian Government of India and railway அமைச்சகம் வந்துட்டு உள்நாட்டு சுற்றுலா மேம்பாட்டுக்காக பாரத் கௌரவ் ட்ரெயின்ஸ் அப்படின்னு ஒரு பாலிசி வந்து அறிமுகம் செஞ்சாங்க. அதில் வந்துட்டு India's first Bharat Gaurav train operator வந்து சவுத் ஸ்டார் ரயில். அதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு வேறு வேறு தீர்த்த யாத்திரைகள், அப்புறம் டூரிஸ்ட் சர்க்கியூட்ஸ் இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணுறோம். இது வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின், வெறும் டொமஸ்டிக் டூரிசம் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் ஆஃப் India வந்து ஃப்ளோட் பண்ணியிருக்க ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் இது. இது வந்து இப்போ மதுரையிலேருந்து கிளம்புதுங்க. நம்மளுக்கு டிபார்ச்சர் ஸ்டேஷன் வந்து மதுரை தான் இந்த வண்டிக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த இந்த சம்மருக்கு வர கோடைகால சுற்றுலாக்காக காஷ்மீர் சிறப்பாக வந்துட்டு ஒரு டிபார்ச்சர் பிளான் பண்ணியிருக்கோம். இதில் வந்துட்டு 15 நாள் யாத்திரை இது. இதில் வந்துட்டு டெல்லி, ஆக்ரா, அமிர்த்சர், குல்மார்க், சோன்மார்க், பெஹல்காம் அண்ட் ஸ்ரீநகர் இந்த இடங்கள்லாம் கவர் பண்ணுறோம். இது வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின். இந்த ட்ரெயினோட ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு த்ரூ அவுட் the tour வந்து உங்களுக்கு சவுத் இந்தியன் சாப்பாடு வந்து எல்லா யாத்திரைகளுக்கும் கிடைக்கும். காஷ்மீரில் கூட வந்துட்டு நமக்கு சவுத் இந்தியன் ஃபுட் கிடைக்கும். இது வந்து இந்த ட்ரெயினில் வந்துட்டு சிறப்பு வசதிகள், ஒரு ஸ்பெஷல் பேண்ட்ரி கார் இருக்குது, flameless induction based pantry car இருக்குது. அங்கேயே வந்து துரித உணவு சமைச்சு அங்கேயே சர்வ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. பயணிகளோட சீட்டுக்கே போய் சர்வீஸ் பண்ணுவோம். சுட சுட சாப்பாடு, பேக்ட் மீல்ஸ்லாம் கிடையாது, சுட சுட சாப்பாடு ஆன் the seat. இதில் வந்துட்டு ஒரு கோச்சுக்கு வந்துட்டு ஒரு மேலாளர் இருப்பாங்க, ஒரு ஹவுஸ் கீப்பிங் இருப்பாங்க. டாய்லெட்ஸ் எல்லாம் வந்துட்டு 3 ஹவர்ஸுக்கு ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. அது இல்லாமல் வந்துட்டு ஒரு கோச்சுக்கு வந்து ஒரு 4 to 5 பேர் வந்து சர்வீஸ் பர்சனல் இருப்பாங்க. சீட்டுக்கே போய் சர்வீஸ் பண்ணுறதுக்கு சர்வீஸ் பர்சனல் இருப்பாங்க. இதில் வந்துட்டு பிஏ சிஸ்டம்ஸ் இருக்குது, அதாவது Entertiment மியூசிக் சிஸ்டம்ஸ் இருக்குது எல்லா ட்ரெயின்லேயும். சிசிடிவி கேமராஸ் இருக்குது, சேஃப்டி செக்யூரிட்டி பர்பஸ். இது இல்லாமல் வந்து கோச்சுக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டு இருப்பாங்க. ஸோ நம்ம வந்துட்டு இதில் வந்து லக்கேஜ் தூக்கிட்டு நம்ம வந்துட்டு அலைய தேவையில்லை. லக்கேஜை வந்து நம்ம ட்ரெயின்லேயே வச்சுக்கலாம். ட்ரெயினில் வந்துட்டு அதுக்கான சிறப்பு அம்சம் இருக்குது, செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்போ ஆக்ரா வந்து சுற்றி பார்க்குறோம் அப்படின்னா இறங்கி போகிறப்போ ட்ரெயின்லேயே வந்துட்டு லக்கேஜ்லாம் வச்சுக்கிட்டு நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பஸ்ஸை வந்துட்டு வாடகை எடுத்துகிட்டு போகிற மாதிரி தானே ஒரு ஃபீச்சர் இருக்குது. இது எல்டிசி எல்எஃப்சி ஃபெசிலிட்டி இருக்குது. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு வந்துட்டு எல்டிசி எல்எஃப்சி ஃபெசிலிட்டி கிளைம் பண்ணிக்கலாம். இது வந்து சீனியர் சிட்டிசன்ஸ்க்காகவே ஸ்பெஷலாக க்ரியேட் பண்ணியிருக்கிற ஒரு பேக்கேஜ் இது. Because guides வந்து த்ரூ அவுட்டாக எல்லா பஸ்லேயும் ஒரு கைடு இருப்பாங்க. இப்போ நம்ம இறங்குற இடத்துல வந்து சுற்றி பார்க்கறதுக்கு பஸ் வசதி இருக்குது. அதே மாதிரி அங்கங்கே ரூம்ஸ் வசதிகள் இருக்குது. எல்லாமே இந்த பேக்கேஜில் வந்து இன்க்ளூடட். ஸோ பேக்கேஜ் காஸ்ட்டுக்குள்ள வந்துட்டு கவர்மெண்ட் ஆஃப் India வந்து 33% சப்சிடி கொடுக்குறாங்க. இது வந்து subsidised tour package operated by the Indian Railways. Sleeper class வந்துட்டு 41,600 15 நாளைக்கு. ஆமாம், இல்லை ஸ்லீப்பர் கிளாஸ் வந்துட்டு 41,600. இதில் வந்து எல்லாமே இன்க்ளூசிவ், ஆல் இன்க்ளூசிவ். அதாவது ஃபுட்டு, சாப்பாடு, டிரான்ஸ்போர்ட்டு, தங்குற வசதி, ஸ்பெஷல் ட்ரெயின், இது எல்லாமே இன்க்ளூட் பண்ணிருக்கிற ரேட் வந்து 41,600. 3 AC வந்து 49,900.
2 AC வந்துட்டு 60,100, ஃபஸ்ட் ஏசி வந்து 65,500. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கான புக்கிங்ஸ் வந்து நீங்கள் ரெகுலர் கவுண்டர்லேயோ எங்கேயுமே வந்து புக் பண்ண முடியாது. இதுக்கு வந்து நீங்கள் வந்துட்டு www.tourtimes.in இந்த இணையதளத்தில் தான் புக் பண்ண முடியும். இல்லைன்னா எங்களோட ஹெல்ப்லைன் நம்பர் 7305858585 இந்த ஹெல்ப்லைன் நம்பர் தான் புக் பண்ண முடியும் உங்களால்.